வணக்கம், நான் மகாராஜன். நான் தமிழர் ஆட்சியில் படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றப்படும். அதாவது அக்கா கனிமொழி அவர்களின் தலைமையில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் எதற்கு அப்படின்னா, தமிழ்நாட்டு மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை அடிக்கடி கைது செய்து கொண்டு போயிடுறாங்க. அதனால் எதிர்ப்பு தெரிவித்து திமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், அக்கா உங்க நீங்கள் தான்க்கா எம்பியாக இருக்கிறீங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஒரு சொடக்குடுற நேரத்தில் எல்லாத்தையும் தடுக்க முடியுங்க. ஆனால் நீங்கள் தடுக்கிறதில்ல. கைது செய்வது தமிழ்நாட்டு மீனவர்கள்ங்கிறதுக்காக நீங்கள் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. அதற்கு பதிலாக மத்திய அரசு மேலே நீங்கள் பழி போட்டு நீங்கள் தப்பிச்சுடுறீங்க. ஏன்னா நான் இன்னும் பத்து மாதம்தான் இருக்குது தேர்தல். அதனால் நீங்கள் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுறீங்க. தமிழக மக்கள் தான் உஷாராக இருக்கணும். நீங்கள் உஷாராக இருங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.